நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் விவசாய பொருட்களை உலர வைக்கிற இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் தேங்காய் நார் வைக்கோல் மற்றும் கரும்பு கரும்புத்தொகை போன்ற விவசாய பொருட்களை பிரித்து உலர வைக்க பயன்படுத்தக்கூடிய இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் கேக்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க ஒன்றாக வந்து உலர வைத்து ஒன்றாக வந்து வரிசைப்படுத்திடுங்க அந்த இயந்திரம் தாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக அவர் பணி செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே